இவ்வளவு நாள் வெறும் தயிர் சாதம் தானே அப்படின்னு வெறுத்துக்கிட்டு ஓடி போனவங்க, வேணான்னு ஓடி போன நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு முறை மட்டும் இதே போல் ஒரு பக்குவத்தில் தயிர் சாதத்தை செய்து கொடுங்க. டெய்லி செஞ்சுத்தாங்கன்னு கேட்பாங்க. இந்த வெயில் சீசனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாலே நம்ம வீட்டில் அதிகமாக செய்யக்கூடிய சாப்பாட்டில் ஒன்றுனா அது தயிர் சாதம் தான். லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் கொடுத்து விடுவீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் செய்து கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக அதே மாதிரி சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நம்ம செய்கிறதுக்காக சாதம் சுட சுட நம்ம வடித்து வச்சுருக்கோம். அந்த சாதத்தை வந்து வெறும் இதாக போட்டு நீங்கள் கரண்டியை வச்சோ மற்ற வச்சோ நீங்கள் மசிக்கக்கூடாது. கொஞ்சமாக தயிர், அதில் வந்து ஒரு நூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதில் வந்து பால் ஊற்றிட்டு மசிச்சு விடுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நூறு எம்எல் தண்ணி ஊற்றி நல்லா மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா இப்போ ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்றீங்க அப்படின்னா முந்நூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் தயிர் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம கலந்து விடும்போது என்ன பக்குவத்தில் நமக்கு தண்ணி மாதிரி நல்லா கொல கொலன்னு இருக்கும், அதே பக்குவத்தில் தான் லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம கொடுத்து விட்டாலும் இதே மாதிரி தான் நமக்கு இருக்கும். நீங்கள் பால் சேர்த்து செய்யும்போது அதோட வாடை வந்து ஒரு சில குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் பிடிக்காது. அதனால் தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து வச்சாச்சு. கொஞ்சமாக மாதுளம்பழம், வரமிளகாய், பச்சை மிளகாயை வந்து விதைகள் கண்டிப்பாக நீக்கிறனும், கொஞ்சமாக இஞ்சி, அப்புறமா மல்லித்தழை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கடுகு, ஜீரகம், இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ அதுக்கு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தயிர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது நல்லா ஆற விட்டுறலாம். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, அது கூடவே ஜீரகம், வரமிளகாய் மூணு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயை வந்து நல்லா உள்ளே உள்ளது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். இஞ்சி வந்து கட் பண்ணது சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகாயை சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுமே அந்த இஞ்சி எல்லாமே நல்லா கொஞ்சம் கலர் மாறி வர்ற வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தாளிப்பு எடுத்து அதில் ஊற்றிடலாம். எப்போவுமே நீங்கள் தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட போகும்போது மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மல்லி இலைகள், கேரட்டு இதெல்லாத்தையும் தாளிப்பெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னு அந்த தயிர் சாதம் நமக்கு முழுமையான டேஸ்ட்டாக இருக்காது. லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்து விடும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி தயிர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு போட வேண்டிய கேரட், மல்லி இலைகள், தாளிப்பு எல்லாத்தையும் மேலாப்பில் ஊற்றி கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அப்படியே தூவி கொடுக்கும்போது கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இதையும் கூட நீங்கள் லஞ்சுக்கு சாப்பிட போகிற நேரத்தில் மட்டும் கலந்து விட்டுட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இவ்வளவு நாள் இப்படி ஒரு தயிர் சாதம் நீங்கள் செஞ்சு தரலையே அப்படின்னு எல்லாரும் கேட்குற அளவுக்கு இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக தயிர் சாதத்தை இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதமே வேணான்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம Salha's Kitchen சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.